சென்னை பாரிமுனை அருகே போலீஸ் என கூறி பைக்கில் வந்த 2 பேர் முஜீப் என்பவரிடமிருந்து 62 லட்சம் ரூபாயையும் பைக்கையும் ஏமாற்றி வழிப்பறி செய்த சம்பவம் பரபரப்பை ஏற்படுத்தியது. சென்னை சவுகார்பேட்டையில் வசிக்கும் ராஜஸ்தான் மாநிலத்தைச் சேர்ந்த நரேஷ் என்பவர் அண்ணா சாலையில் லேப்டாப் சர்வீஸ் கடை நடத்தி வருகிறார். இந்த சூழலில் வேலை காரணமாக ஏஜென்ட் ஒருவரிடம் கொடுப்பதற்காக 62 லட்சம் ரூபாயை தனது நண்பரான முஜீப்பிடம் அவர் கொடுத்து அனுப்பியிருந்த நிலையில் முத்துசாமி பாலம் சிக்னல் அருகில் பணத்தையும் பைக்கையும் மர்ம நபர்கள் வழிப்பறி செய்துவிட்டு தப்பியோடினர். இதுபற்றி நரேஷ் அளித்த புகாரின் பேரில் வழக்கு பதிவு செய்த போலீசார் அது ஹவாலா பணமா என்ற கோணத்தில் விசாரித்து வருகின்றனர். பொள்ளாச்சி அருகே உள்ள ஆனைமலை மாசாணியம்மன் கோயிலில் நடிகர் விமல் மற்றும் நடிகை சங்கீதா சுவாமி தரிசனம் செய்தனர். வடம் படத்தின் ஷூட்டிங் நிறைவடைந்ததையொட்டி படக்குழுவினரும் அங்கு சுவாமி தரிசனம் செய்தனர். அசாம் மாநிலத்தின் பிரபல பாடகரான ஜூபின் கார்க் மரணம் தொடர்பாக விசாரணை நடத்த மாநில அரசு ஒரு நபர் விசாரணை ஆணையத்தை அமைத்து உத்தரவிட்டுள்ளது. அசாம் பாடகர் ஜூபின் கார்க் கடந்த மாதம் 19ஆம் தேதி சிங்கப்பூரில் ஸ்கூபா டைவிங் செய்தபோது ஏற்பட்ட விபத்தில் உயிரிழந்தார். ஜூபின் கார்க் மரணத்தில் சந்தேகம் இருப்பதாக புகார் எழுந்த நிலையில் அம்மாநில காவல்துறையினர் கொலை வழக்கு பதிவு செய்து விசாரணை நடத்தி வருகின்றனர். இந்நிலையில் கவுஹாத்தி உயர்நீதிமன்ற நீதிபதி சௌமித்ரா சைக்கியா தலைமையில் ஒரு நபர் ஆணையத்தை அமைத்துள்ள அசாம் முதலமைச்சர் ஹிமாந்த பிஸ்வா சர்மா இந்த விசாரணை ஆணையம் 6 மாதங்களில் விசாரணை அறிக்கையை சமர்ப்பிக்கும் என்று அறிவித்துள்ளார்.
இனி செல்லும் இடமெல்லாம் செய்தி. தந்தி டிவியின் வாட்ஸ்அப் சேனலை ஃபாலோ பண்ணினா செல்ல இருக்கும் இடமெல்லாம் செய்தி. இதோ QR code, இப்பவே ஸ்கேன் பண்ணுங்க, ஃபாலோ பண்ணுங்க.